நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எந்த ஒரு வித்யை அநீதியின் வழியில் பிராப்தத்தை அடைகிறதோ அந்த வித்யை சங்கடமான நேரத்தில் கைவிடுகிறது. இது பகவான் பரசுராமரின் சாபமல்ல அங்கதேச அரசே, இறைவனால் வகுக்கப்பட்ட நியதி.
ஆனால் விருப்பம் கொண்டு அவ்வித்யையை நான் அரும்பாடுபட்டு கற்றது உண்மை வாசுதேவரே. அவ்வாறிருக்க ஏன் வித்யையை மறக்கும் நிலை கொண்டேன்?
அந்த வித்யையை கற்க முயன்றதன் காரணம் என்ன அங்கதேசத்தரசே? நீ உண்மையில் வித்யையின் மகத்துவம் அறிவாயா? அகிலத்திற்கு நன்மையை உருவாக்குகின்ற நல்லெண்ணம் ஒன்று கொண்டுதான் அக்கலையை பயில முற்பட்டாயா? இல்லை நேர்ந்த அவமானத்திற்கு பழிவாங்குவதற்கு அக்கலை பயில முயற்சி மேற்கொண்டாயா? உண்மையில் குருவிடம் வித்யையை பயில்வதற்கு அரும்பாடுபடத் தேவையில்லை கர்ணா. குருவிடத்தில் ஹிருதயத்தை ஒருநிலைப்படுத்திய சமர்ப்பணம் போதும். ஞானம் என்பது ஆத்மாவின் மற்றொரு வடிவமாகும். அங்கதேச அரசே, நீ ஒரு புத்திமானாவாய். எடுத்துரைப்பாயாக. குருவிடம் வித்யை கற்கும் வேளையில் ஏன் மனம் சமர்ப்பணம் செலுத்துவதில்லை? ஞானத்தை மனிதன் இறைவனாய் கருதாமல் ஒன்றை அடையும் லட்சியம் கொண்டு ஞானத்தை பெறுவதற்கு எண்ணம் கொண்டால் அவன் கற்கின்ற அஞ்ஞானமானது அஞ்ஞானமாகவே பிராப்தம் தரும். ஞானம் அம்மனிதனின் ஹிருதயத்தோடு ஒன்றாமல் போகும். வஸ்திரங்களில் அழகிற்காக தீட்டப்படும் வண்ணமானது கதிரவன் பிரகாசம் முன்னால் மாயமாவது போல் காணாமல் போகும். எவன் ஒருவன் அற்புத ஞானத்தை மோகம் விடுத்து பிராப்தம் பெறுகிறானோ அது அவன் ஹிருதயத்தில் உரைகிறது. ஆனால் எவன் ஒருவன் வேறொன்றை அடையும் ஆசையில் ஞானத்தை பிராப்தம் பெறுகிறானோ அவன் சிறப்பை பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்வை கழிப்பானே தவிர உத்தம நிலையினை அவன் அடைவதில்லை.
அன்று நீ பெற்ற ஞானத்திற்கு பின்னால் ஆசை ஒன்றும் இருந்தது. பகவான் பரசுராமரிடத்தில் சரணடைந்தும் மனம் சாந்தமடையவில்லை. எவ்வாறாவது Arjunan ஐ வீழ்த்த வேண்டும் என்ற பழி உணர்வே வியாபித்திருந்தது.
புறப்படும் முன் ஒன்றை உணர்த்திவிட்டுச் செல்கிறேன். தலை சிறந்த வில்லாளன் என்ற பெயர் பெற்று திரும்புவேன். தமது சீடனை விட சிரேஷ்டன் என்ற நிலையை பெறுவேன்.
அடைந்த ஞான பிராப்தியில் மோகமானது கலந்திருந்தால் கற்ற வித்யை மாயமாவதும் சகஜமானதுதானே கர்ணா?
என் மனதில் அந்த மோகம் விளைந்தது உண்மை. ஆனால் நான் கொண்ட மோகம் தவறென்று எனக்கு தோன்றவில்லை. அகிலமே என் திறன் மீது சந்தேகம் கொண்டு தூற்றி வந்தது. வீரத்திற்கு அங்கீகாரம் கிட்டவில்லை. என் கனவுகளை அகிலம் ஸ்வீகரிக்கவில்லை. இவன் குலத்தில் தாழ்ந்தவன் என்று கூறி என்னை அவமதித்து வந்தது.
தந்தை கூறும் சொல்லினை கேட்பாயாக. தாழ்ச்சி குலத்தில் பிறந்தவன் வீழ்ச்சி அடைவான் என்றும் உணர்வாயாக.
இறைவன் தரும் ஆசியின் மீது மனிதனுக்கு அதிகாரமானது உள்ளது. ஆனால் இந்த அகிலமானது அந்த அதிகாரத்தை தட்டி பறிப்பது சரியா வாசுதேவரே?
உனக்கு நிகழ்ந்தது மாபெரும் அநியாயம் கர்ணா. குலத்தால் தாழ்ந்தவன் என்னும் பேதம் காண்பது, அந்த பேதங்களையும் வேறுபாடுகளையும் கொண்டு ஒரு மனிதனை அவனுக்கு அகிலத்தில் கிடைக்க வேண்டிய அதிகாரத்திலிருந்து, உரிமையிலிருந்து, அவனுக்கு கிடைக்க வேண்டிய பிராப்தத்திலிருந்து விலக்கி வைப்பது மாபெரும் தவறென்று அறிவேன்.
எனில் நான் இழைத்த தவறுதான் என்ன? எனது ஹிருதயத்தில் உதித்த வேதனை, என்னுள் எழுந்த பழி உணர்வு, சிறந்த நிலையை பெற வேண்டும் என்ற, அவனியில் அதிகாரம் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை எவ்வகையில் தவறாகும் வாசுதேவரே?
ஒரு சம்பவத்தை நினைவு கூறுகிறேன். கிருதவீரியனின் புதல்வனான கார்த்தவீரிய Arjunan எனும் நாமம் கொண்ட சத்திரிய அரசன் மகரிஷி ஜமதக்னியை ஒரு நாள் வதைத்தான். அப்போது அவரது புதல்வர் என்ன செய்தார் என்று அறிவாயா? வேதனை கொண்ட அவ்வேளையிலும் சிந்தனை செய்தார். ஏன் தந்தை கொல்லப்பட்டார் என்று ஆலோசித்தார். அதர்மம் உதித்த இடத்தை அறிந்தார். தன் ஹிருதயத்தில் இருந்த வேதனையை அடியோடு அகற்றி அகிலத்து வேதனையை தன் ஹிருதயத்தில் ஏற்றினார். அதர்மிகளான சத்திரியர்களை அடியோடு அழித்து அகிலத்தை காக்க வேண்டுமென்று ஹிருதயத்தில் அவர் உறுதி கொண்டார். அன்று அவர் பழிதீர்க்கும் எண்ணம் கொண்டிருந்தார். இன்று பகவான் பரசுராமர் என போற்றப்பட்டிருக்க மாட்டார்.
கூறு கர்ணா, உன் மனதில் ஏற்பட்ட வேதனையும் வலியும் உண்மை என்று அறிவேன். ஆனால் நீ சுயநல எண்ணம் விடுத்து பொதுநல எண்ணம் கொண்டிருந்தால் இன்று நீயும் போற்றப்பட்டிருப்பாய். ஜனனத்தின் போதே உன்னில் குடிகொண்ட திவ்யத்துவம் இந்த அகிலத்திற்கு ஒருவேளை பயன்பட்டிருக்குமேயானால் எண்ணற்ற ஜீவராசிகள் ஆனந்தம் அடைந்திருக்கும். திவ்யத்துவம் பொருந்திய உன்னில் குடிகொண்டது மா வீரமுமாகும், மனதை வாட்டும் வேதனை தீயுமாகும். ஆனால் நீ உனது மனதை பொதுநலத்திற்கு அர்ப்பணிக்கவில்லை. அதர்மத்தின் மறு உருவமான துரியனிடம் நீ உன்னை சமர்ப்பித்தாய். ஆணவம் கொண்ட அவன் காட்டிய வழியில் நடக்கத் துவங்கினாய். சற்றே உனது நிலையை எண்ணிப்பார். வாழ்வில் அதர்மத்தின் தரப்பை உனதாக்கினாய். அன்று Paanchali துகிலுரியப்படுகையில் அவள் மானம் காக்கத் தவறினாய். ஈன்ற தாயின் வேதனையையும் அறியத் தவறிவிட்டாய். உன் சகோதரருக்கு பிறந்த இரு புத்திரர்களை நீ மண்ணில் சாய்த்தாய். இன்று நீ தர்ம வழியிலிருந்து தவறி கற்ற வித்யையை மறந்து வாழ்வின் சந்தோஷத்தை இழந்து உடன் பிறந்த அனுஜன் கரம் கொண்டு மடிய காத்து நிற்கிறாய்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
தாம் கூறுவது உண்மை வாசுதேவரே. ஆனால் என்னால் மித்திரன் Dhuryodhananுடைய நட்பையும் மறக்க இயலாது.
எதை நட்பு என்கிறாய் கர்ணா? தாழ்ச்சி குலத்தில் பிறந்த உன்னுடைய நட்பை பெற்றவுடன் அவன் அஸ்தினாபுரத்தில் தாழ்ச்சி குலத்தில் பிறந்த அனைவருக்கும் உயர் நிலையை தந்தானா? அவன் சமுதாயத்தில் வேதனையில் வாடியவரின் வேதனையை நீக்கினானா? இல்லையே. அவன் செய்தது என்ன? அவன் தன்னுடைய சுய லாபத்திற்காக உன்னுடைய நட்பினை பெற்றான். அதோடு உன்னுடைய ஹிருதயத்தில் Arjunan பற்றிய பழி உணர்வை தூண்டினான். அதற்காகவே உன்னோடு நட்பினை வளர்த்தான். அன்று ஒருவேளை நீ உனது துக்கத்தை விலக்கி உலக துக்கத்தை உனதாக்கியிருந்தால் துரியன் விரித்த மாயவலை பற்றி அன்றே நீ அறிந்திருப்பாய்.
ஒருவேளை துரியன் ஹிருதயத்தில் உபகாரம் என்னும் பாவம் தோன்றியிருந்தால் அவன் பெற்ற உன்னுடைய திவ்ய நட்பினை கொண்டு உலக வேதனையை போக்கியிருப்பான். அதர்ம வழி விடுத்து தர்ம வழியில் நடந்திருந்தால் யுத்தமானது என்று நிச்சயம் உண்டிருக்காது. ஆனால் இந்த சத்தியத்தை நீ அறியத் தவறினாய். அகங்காரம் கொண்ட அவனுக்கு நீ அளித்த உபகாரம் உன்னத நிலையை பெறவில்லை.
நான் வாழ்வனைத்தும் வேதனையில் வாடியோருக்கு தானம் வழங்கி வாழ்ந்தவன். இதுவரை எனக்கென்று உடைமையாய் எதையும் கொள்ளாதவன்.
அளிக்கப்படும் தான தர்மங்களால் ஒருவன் புண்ணியத்தை பெறுவான் கர்ணா. அது தானம் பெறுபவனுக்கு கிட்டாது. ஆனால் உன்னில் பொருந்திய வீரத்தை நீ உன்னைப் போல் வேதனையில் வாடியோரின் வேதனையை போக்க பயன்படுத்தியிருந்தால் அகிலமே பயனடைந்திருக்கும் அல்லவா? அகிலம் உன்னை அங்கீகரிக்கவில்லை என்னும் ஆதங்க உணர்வானது உன்னில் எழுந்தது. ஆனால் உன் வாழ்வில் இறைவனால் நீ பெற்ற திவ்ய அனுகிரகத்தினை இன்று வரை நீ அறியவில்லையே. ஒரு சத்தியத்தை உணர்வாயாக. இந்த அகிலத்தின் நன்மைக்காக வாழ்பவன் வாழ்வில் உன்னத நிலையை பெறுகிறான். ஆனால் தன்னுடைய நலனையே கருதி உலகில் வாழ்கின்றவன் தான் வாழும் காலத்தில் இந்த உலகிற்கும் தனக்கும் தீங்கையே விளைவிக்கின்றான். குருக்ஷேத்திரத்தில் ஏற்பட்டிருப்பது பெருநாசம். இந்த நாசத்திற்கு காரணம் துரியனோ காந்தார அரசரோ அல்ல. இந்த பாவத்தை இழைத்தது மூன்று மாவீரர்கள்: கங்கை மைந்தரான பீஷ்மர், குரு துரோணர், மாவீரனாய் விளங்கும் கர்ணன். தாம் மூவரும் அன்றே தாம் கடைபிடித்த தர்மம் விடுத்து அகிலத்தின் நலன் கருதி இருதயத்தில் எண்ணம் கொண்டிருந்தால் துரியனுக்குள் ஆணவ எண்ணம் தோன்றியிருக்காது, யுத்தமானதும் மூண்டிருக்காது.
தாம் கூறுவது உண்மை வாசுதேவரே. இந்த உலகிற்கு அதர்மிகளால் ஏற்பட்ட நஷ்டத்தை விட பன்மடங்கு தீங்கு தர்மம் பற்றி அறிந்தவர் புறக்கணிப்பால் ஏற்பட்டது. யுத்தம் மூண்டதற்கும் காரணம் அதுவே. இப்பழியை நான் ஏற்கிறேன்.
எப்போதும் அவகாசம் உள்ளது. உன் மனதில் உள்ள வேதனையை போக்கு. ஹிருதயத்தில் உள்ள அதர்ம எண்ணங்களை விலக்கி உன்னுடைய மரணத்தினை மனமாற ஏற்பாயாக கர்ணா. அத்தீர்மானமே அகிலத்திற்கும் உனக்கும் நன்மையை விளைவிக்கும்.
நான் தம்முடைய ஆணையை ஏற்கிறேன் வாசுதேவரே. மரணத்தை ஸ்வீகரிக்க சித்தமாகிறேன். மன்னிப்பு வேண்டி மன்றாடியதா என் தாயிடத்தில் தயை கூர்ந்து தாம் எடுத்துரையுங்கள். அதோடு Paanchali இடத்தில் இழைக்கப்பட்ட அவமானத்தை நீக்க நான் எனது இரத்தத்தை சிந்தியதாக எடுத்துரையுங்கள். தம்மிடம் ஒன்றை மட்டும் வினவுகிறேன். என்னுடைய திறனுக்கான அங்கீகாரம், என்னுள் உறைந்த வீரத்திற்கான கௌரவம் என்றும் கிட்டாதா?
கர்ணா, நீ உன் கரத்தில் வில்லேந்தாத வேளையில், நீ பயணித்த ரதத்தின் சக்கரம் பூமியில் புதைந்த நேரத்தில், கற்ற திவ்ய வித்தியையை நீ அடியோடு மறந்த சமயத்தில், கிட்டியது நல்லதொரு சந்தர்ப்பம் என்று உன்னை வதைக்க முற்படுகின்றோமே கர்ணா. இது ஒன்றே காலம் உள்ளவரை பறைசாற்றும் உன் மாவீரத்தை.
சிந்தனை தேவையில்லை அர்ஜுனா. அங்க தேசத்து அரசனை வதைத்தெறி.
ஒருவேளை ரதத்தின் சக்கரம் புதைந்த நிலை விட்டு வெளிவந்தால் நான் ஏற்ற நிலையும் மாறிவிடும். ரதத்தின் சக்கரத்தை வெளிக்கொணர நான் முழு முயற்சி மேற்கொள்வேன். வீரன் அல்லவா? இறுதி வரை முயற்சி மேற்கொள்வது எனது கடமையாகும். ஆனால் இப்போது சூரிய அஸ்தமனம் நிகழ்கிறது. பகலவன் மறையவிருக்கிறார். கதிரவன் மறையும் முன் என்னை வதைத்துவிடு. இனிமேல் நான் என் பிதாவுடன் வாழ வேண்டும் என்று விருப்பம் கொண்டேன்.
கதிரவன் அஸ்தமிக்க இன்னும் ஒரு நாழிகையே மீதம் உள்ளது அர்ஜுனா. இந்த சந்தர்ப்பத்தை உனதாக்கி கர்ணனை கொல். அங்க தேசத்து அரசருக்கு பாவத்தின் பாரத்திலிருந்து முக்தி அளி அர்ஜுனா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அங்க தேசத்து அரசருக்கு அவரது பாவத்தின் பாரத்திலிருந்து முக்தி அளி அர்ஜுனா.
மகனே கர்ணா.
அன்பு கர்ணா!
குலத்தில் தாழ்ந்தவன் கொண்டிருந்த நம்பிக்கைக்கு பங்கம் விளைவித்து விட்டான். கௌரவர்களுக்கு தோல்வியை தானம் வழங்கி தானும் மண்ணில் சாய்ந்து விட்டான். துஷ்டன்!
மணியின் ஒலி வெற்றியை பறைசாற்றுகிறது நகுலா.
ஆருயிர் அபிமன்யுவை வதைத்தவனான கர்ணன் வீழ்ந்ததை உரைக்கிறது.
அண்ணன் Arjunan ஐ வீழ்த்தும் எண்ணம் கொள்பவர் எவராயினும் யமதர்மனின் வாயிலைச் சேருவார்கள்.
மடிந்தான்.
சத்தியத்தின் திருவுருவான திரௌபதியை வேசி என்று கூறியவன் சிதைந்து வீழ்ந்தான்.
ஒரு தாயின் புத்திரரே, நிஜமறியா சோதரரே, அறியாமல் தானே எதிரிகளாயினரே. காலத்தின் ஜாலத்தால் விதி நடத்தும் விளையாட்டால் கதியின்றி தவித்த ஜீவன்களாயினரே.